சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனினா ஏழாம் இடத்துல கும்பராசி, உங்கள் ராசியிலேருந்து ஏழாம் இடம் கும்பராசி. அங்கே இருந்த சனி பகவான் கண்டக சனியாக இருந்தவர் இப்போ அஷ்டம சனியாக போக போகிறார். அஷ்டம சனினா எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. பொதுவாக எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். எந்த கிரகங்களுக்கும் நவகிரகம் அந்த எட்டாம் இடத்துக்கு போனாலே மறைஞ்சாலே அது சிக்கலை கொடுக்கும். சந்திரன் எட்டாம் விரையாதிபதி சந்திரன் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சந்திரன் எட்டில் போய் மறைஞ்சார்னா தூக்கம் கெடும். அது மாதிரி குரு எட்டில் போய் மறைஞ்சாருன்னா குழந்தைகள் குழந்தை பாதிப்பு ஏற்படும், உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை ஏற்படும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் பலன்கள் இருக்குது. ஆனால் இந்த அஷ்டம சனி ஆறு ஏழு கூடிய சனி எட்டில் போய் மறையிறதுனால என்ன பலன் அப்படின்னா, கடன் வாங்கி தாங்க குடும்பம் நடத்தணும். கடன் தான் வாழ்க்கையை ஓட்டும். அடுத்த ரெண்டு வருஷம் கடன் வாங்கியே மாளாது. கடன் வாங்கினா கெட்ட பேர் ஏற்படும். கடன் வாங்கக்கூடாதுன்ட்டு வைராக்கியத்தில், ஏன்னா இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தாங்குற அகம்பாவம் உண்டு. அகம்பாவம்னா என்ன, நான் யாருக்கிட்டையும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிற ஒரு க தலைகணம் உண்டு இந்த ராசிக்கு. ஆனால் வேற வழி இல்லை. இப்போது எப்படி விஸ்வாமித்திரர் என் குழந்தையை யாரும் காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லையான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் பிரம்மரிஷி பட்டம் வந்ததோ, அது மாதிரி இந்த தடவை இந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் இந்த மூணு வருஷத்தில் நீங்கள் எப்போ உங்கள் தலையை குனிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும். அது எப்போங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். இந்த சனிப்பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா, பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும். பணம் இல்லாமல் கஷ்டப்படணும். குழந்தைகள் விஷயத்தில் மனஸ்தாபம் ஏற்படும். ஐந்தாம் இடத்தை சனி பார்க்குறாரு. சில பேர் சொல்லுவாங்க ஐந்தாம் இடத்தை சனி பார்த்தா குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆக்சுவலாக கிடையாது. குழந்தை பாக்கியம் நீங்கள் ஐவிஎஃப் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை இயற்கை முறையில் ட்ரை பண்ணாலும் சரி, அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது வந்து தள்ளி போகும். ஐந்தாம் இடத்தை சனி பார்த்தால் தத்துப்புத்திர யோகம். அதனால் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்காதீங்க. மனசை தயார்படுத்திக்கோங்க. எனக்கு இந்த வருஷம் இல்லாட்டினாலும் அடுத்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் இருபத்தெட்டுக்கு அப்புறம் எனக்கு குழந்தை பிறந்தா கூட நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுப்போங்கிற மனசை கொண்டு வாங்க. அடுத்த குழந்தைய தத்துபுத்திர யோகம். அதனால் அடுத்த குழந்தைகளுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. ஏதாவது ஒரு குழந்தை, ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தை, இல்லை ஏதாவது ஒரு கஷ்டப்படுற உங்கள் வீட்டில் வேலை பண்ணக்கூடிய அந்த சர்வன் மெய்டோட குழந்தை கஷ்டப்படுதா, அந்த குழந்தைய உங்களுடைய குழந்தைய எப்படி பார்த்துப்பீங்களோ அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு, உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு இந்த பரிகாரமே ஒரு உதவிகரமாக இருக்கும். இதில் இன்னொரு சிக்கலான விஷயம், கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம். கணவன் மனைவி உறவில் இது நாள் வரைக்கும் பெருசாக பாதிப்பு இல்லாமல் இருந்ததுன்னா இப்போ பாதிப்பு வரும். ஏன்னா ஆல்ரெடி அவருடைய தவறுகளை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்கள் இருக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பாரு, சனி பகவானும் சேர்த்து கொடுப்பாரு. எட்டுல போய் மறைஞ்சிருக்காரு, எனக்கு எப்படி சார் கொடுப்பாருன்னா, உங்களுடைய வார்த்தைக்கு பயந்து எல்லாரும் ஓடுவாங்க. உங்களை நீங்கள் பேசுறத பார்த்தாலே அலறுவாங்க. ஐயோ இந்த ஆள்கிட்டயா, இந்த ஆள்கிட்ட பேசினா கத்துவானா, இந்த ஆள் ஏடா கூடமாக பேசுவானே அப்படின்ட்டு சிம்மராசியை கண்டா அப்படி ஒரு பயம் வரக்கூடிய ஆண்டு. ஆனால் யாருக்கிட்ட பேசணுங்கிறது இருக்குது. உங்கள் மனைவி கிட்டேயோ உங்கள் அண்ணன்ட்டையோ போய் பேசக்கூடாது. உங்களுக்கு எதிரியாக இருக்கிறவன்ட்ட போய் பேசணும். எங்கள் அண்ணனே எனக்கு எதிரி சார், எங்கள் அப்பா தான் சார் முதல் எதிரி. எல்லா பசங்களும் சொல்கிறது அப்பா முதல் எதிரி கிடையாது, அப்பா தான் உங்களுக்கு துணையாக, உங்களுடைய அஸ்திவாரமே அந்த அப்பா தான். அதனால் அப்பாவுக்கிட்ட அவமரியாதைப்படுத்தி பேசாதீங்க. ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து சகோதரஸ்தானம், வியாபாரஸ்தானம், உடன்பிறப்புகள் ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். இவங்க கிட்ட நீங்கள் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கேட்டகரி மக்கள்கிட்டலாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த குழந்தைகள், இந்த சிம்மராசியில் பிறந்த குழந்தைகள் படிக்கிறதுல ஒரு மந்தத்தன்மை ஏற்படும். மைண்டு டைவர்ஷன், வீட்டில் பிரச்சனை, வீட்டில் வந்து வாக்குவாதம், அப்பா அம்மாக்குள்ளே சண்டை நடக்கும். பசங்க அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பா சண்டை போடுறாரு, அம்மா கத்துறாங்க. அப்ப என்ன க பிரச்சனைன்னு தெரியாது. அப்பா ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, அம்மா ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறது யாருன்னா இந்த குழந்தைங்க தான். ஸோ அதனால் குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறையக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ப அந்த குழந்தைகளை ம அவங்கக்கிட்ட பேசி மனசை தயார்படுத்தணும். இல்லை வீட்டு பிரச்சனை உனக்கு எதுவும் பாதிக்காது, நாங்கள் சண்டை போட்டால் கூட உங்கள் நல்லதுக்கு நாங்கள் ஒழுங்காக இருப்போம் அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லணும். அதே சமயம் வியாபாரிகள், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். நீங்கள் வந்து மளிகை கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு பத்து கிலோ ஒரு நூறு கிலோ அரிசி மூட்டை வாங்கி வச்சுருக்கீங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி மூட்டை அரிசியாவது எலி சாப்பிடும். இதில் வந்து ரெண்டு கூட உங்ககிட்ட வேலை பண்ணுறவன் எவனாவது வந்து அதுலேருந்து ஒரு பத்து கிலோவை எடுத்து விற்பான். இந்த மாதிரி திருட்டுத்தன வேலைகள்லாம் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. இதனால் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவதுக்கு கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளால் உங்களுக்கு வாய்ப்புகளை கெடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், சனி உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார். வருமானத்தை கெடுக்கணும். பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலை கெடுக்கணும். உங்களுக்கு கலைத்துறை நண்பர்களாகட்டும், இல்லை அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, இல்லை உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை பற்றி தப்பாக போட்டு கொடுத்து அவங்க நல்ல பேர் வாங்குறதுக்கு உங்கள் பேரை கெடுப்பாங்க. எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த சனி பெயர்ச்சியில் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எதிரிகள் மறைவார்கள். எதிரிகள் உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தவங்க, உங்கள் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தவங்களாம் அப்படியே சைட்லைன் ஆகிடுவாங்க, அப்படியே ஒதுங்கி போயிடுவாங்க. அவங்களுக்கு இதை விட பெருசாக பிரச்சனை வந்துடும். அவங்க வீட்டு பிரச்சனையை பார்க்கறதுக்கே நேரம் இல்லாத போது உங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ண முடியுமா? ஸோ அவங்க அப்படியே ஒதுங்கிடுவாங்க. இதில் அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சில விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களே மறைவதற்கும் காணாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி காணாமல் போகணும்னா மறைஞ்சிருவாங்களா? திடீர்னு மந்திரம் போட்ட ஜீம் பூம்பா அவங்க காணா போயிடுவான், அப்படி கிடையாது. அவனுக்கு இதை விட பெருசாக பிரச்சனை வரும். அவன் வேலையே போகிற மாதிரி இருந்தால் உங்கள் வேலையை எப்படி கெடுப்பான் அவன்? அவனை வேற அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போகிற மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி செய்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணி பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதல் விஷயம் எல்லா ராசிக்கும் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, துர்கா சப்தஸ்லோகி, துர்கை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் ஆஞ்சநேயருக்கும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கணும். விநாயகர் அகவல் படிக்கலாம். கணபதி அதர்வ சீர்ஷம்னு ஒரு மந்திரம் இருக்குது, வேத மந்திரம். அதை படி தெரிஞ்சவங்க சொல்லலாம். இந்த மந்திரங்கள் சொல்லும்போது மட்டும் இப்போ தமிழில் விநாயகர் அகவல் இருக்குன்னா அதில் ஒரு விதமான ட்விஸ்ட் இருக்கும், வா அந்த நாக்கு மடிப்புகள் இருக்கும். ஆனால் இந்த வேத மந்திரத்தில் ட்விஸ்ட்டும் இருக்கும், அது தப்பாக சொன்னால் அது உன்னுடைய நெகட்டிவ் பலன்களும் ஏற்படும். அதனால் மந்திரம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், இல்லாட்டி யூடியூப்பில் இருக்குது, அதை போட்டு கேளுங்க. இதை தவிர சுந்தரகாண்டம், ஆஞ்சநேயருக்கு உண்டான சுந்தரகாண்டத்தை ராமாயணத்தில் இருக்குது. அந்த சுந்தரகாண்டத்தில் ஆஞ்சநேயருடைய பராக்கிரமத்தை மட்டுமே சொல்லியிருப்பாங்க. அந்த சுந்தரகாண்டத்தை நீங்கள் ஏழு நாளில் படிக்கலாம், ஏழு ஏழு வாரத்தில் படிக்கலாம், இல்லை ஏழு மாதத்தில் படிக்கலாம். திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருக்கும். இப்படி படிச்சுட்டு இருந்தேன்னா என்ன பலன் கிடைக்கும்னா, அதாவது ஒரு ஓட்டப்பானையை வந்து தண்ணி எடுக்க போகிறோம், அந்த ஓட்டப்பானையில் அழுக்காக இருக்குது, நீங்கள் தண்ணி எடுக்கிறீங்க, தண்ணி அழு எடுக்கும்போது அழுக்கு கூட சேர்ந்து போகும். இப்படி க்ளீன் ஆகிட்டே இருக்கும்போது அந்த பானை க்ளீன் ஆகும்ல, அது மாதிரி சுந்தரகாண்டத்தை படிக்க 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 உங்கள் மனசில் இருக்கிற அழுக்கு விலகுவது மட்டுமல்லாமல் உங்களை சுற்றி இருக்கும் அனைத்து அழுக்குகளும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அழுக்குகளும் உங்களை விட்டு அகலும். அதனால் உங்கள் வாழ்க்கையிலேயே இது நாள் வரைக்கும் நீங்கள் எதுக்காக பிறந்தீங்களோ, இல்லை எதுக்காக நம்ம இந்த வேலையெல்லாம் பண்ணுறோமோ அப்படிங்கிற புரிதல் இல்லாதவர்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக சுந்தரகாண்டத்தை படிப்பதன் மூலமாகவும், விநாயகர் அகவலை படிப்பதன் மூலமாகவும், இந்த துர்கா சப்தஸ்லோகி படிப்பதன் மூலமாகவும் நன்மைகள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் மனசில் இருக்கிற குரோபம், லோபம், மத மாச்சரியம் அனைத்தையும் விலக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இதை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சனி பகவானின் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், நன்மைகள் ஏற்படும்.